அருள்மிகு சிவகாம சுந்தரியுடனாகிய நடராஜ பெருமான் திருக்கோயில் தில்லை என்ற சிதம்பரம். திருச்சிற்றம்பலம் என்றும் பூலோக கயிலாயம் என்று போற்றப்படும் புண்ணிய திருத்தலம். பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் மட்டுமல்லாது மண்ணுலகில் அமைந்துள்ள சிவஸ்தலங்கள் அனைத்திற்கும் தலையாய திருத்தலம். பன்னிரு திருமுறைகளாலும் பாடப்பெற்ற பெருமைக்குரிய திருத்தலம். சைவ உலகில் கோயில் என்று சிறப்பித்து கூறும் சிறப்பினை பெற்ற திருத்தலம். இறைவன் சிவபெருமான் ஆடலரசனாக, கனகசபை நாதராக, பொன்னம்பல நாதராக, சபாநாயகராக, கூத்தர் பெருமானாக சிவகாம சுந்தரி அம்பிகையோடு குடிக்கொண்டு அருளும் அற்புத திருத்தலம். தில்லையை தரிசித்தால் முக்தி என்பதை இன்றளவும் உணர வைக்கும் திருத்தலம். இறைவனின் தோற்றம், ஆலய அமைப்பு, கோயில் கருவறை என அனைத்திலும் தத்துவ நிலையை தன்னகத்தே கொண்டுள்ள முதன்மையான திருத்தலம் இதுவாகும். ஆடலரசனாம் தில்லைநாயகர் திருக்கோயில் என்பது மூன்றாம் நூற்றாண்டு காலத்தில் சிறிய கோயிலாகவும் பின்னர் வழி வழியாக வந்த பல மன்னர்களின் ஆட்சி காலத்தில் பல்வேறு திருப்பணிகள் செய்யப்பட்டு பிரம்மாண்டமான வடிவத்தை பெற்றுள்ளதாக தெரிகிறது. சிறிய அம்பலம் சிற்றம்பலம். அம்பலம் என்பதற்கு மக்கள் கூடுகிற இடம் என்று ஒரு பொருள் உண்டு. அக்காலத்தில் சமூகம் சார்ந்த விவாதங்கள், முக்கிய விழாக்கள் போன்ற பலதரப்பட்ட விஷயங்களும் ஊருக்கு அருகாமையில் உள்ள கோயில் வளாகத்தில் நடைபெறுவது வளாகம். எந்த ஒரு பேதமுமின்றி எல்லோரும் ஒன்று கூடும் இடம் கோயில் என்பதால் இத்தகைய அமைப்பு இருந்துள்ளது. மேலும் இறைவன் குடிக்கொண்டுள்ள இடம் என்பதால் சத்தியத்துடன் நடந்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கையும் இருந்தது. சிறிய கோயிலாக இருந்தபோது சிற்றம்பலம் என்றும், பெரிய கோயிலாக மேம்பட்ட போது பேரம்பலம் என்றும், பொற்கூரை வேய்ந்த போது பொன்னம்பலம் என்றும் பெயர் பெற்றதாக தெரிகிறது. திருச்சிற்றம்பலம். திருமுறைகள் பாடுபவர்கள் துவங்கும் போதும் முடிக்கும் போதும் திருச்சிற்றம்பலம் என்று கூறுவது மரபு. இதற்கும் ஆன்மீகத்தில் ஒரு காரணம் சொல்லப்படுகிறது. பஞ்சபூத திருத்தலங்களில் சிதம்பர கோயில் ஆகாயத்தை, வானை குறிக்கும் தலமாக கொள்ளப்படுகிறது. ஆகாய பூதம் என்பது வான் மண்டலத்தை மட்டும் உணர்த்துவதன்று, உயிர் அனைத்தும் இயங்கும் இடைவெளி பகுதி அனைத்தும் ஆகாய வெளியை குறிப்பதாக ஆன்மீகத்தில் கூறப்படுகிறது. சிறு அம்பலம் சிற்றம்பலம். அம்பலம் வெளி, ஆகாயம், சிறிய வெளி என்பது பொருள். நமது இதயத்தில் ஒரு சிறு வெளி இருப்பதாகவும் அதில் நமது ஆன்மா இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அத்தகைய ஆன்மாவிற்குள் ஆன்மாவாய் இறைவன் ஆனந்த நடனம் ஆடிக்கொண்டிருப்பதாய் சிவாகமங்கள் கூறுகின்றன. அதாவது ஜீவாத்மாகிய மனிதர்கள் பரமாத்மாகிய இறைவன் ஆட்டுவிக்கும் தன்மையை குறிக்கும். இதனை நம் போன்றோர் உணர்ந்து வழிபட்டு உய்வதற்காகவே தில்லை திருச்சிற்றம்பலநாதராக இறைவன் திருக்காட்சி அளித்ததாக தர வரலாறுகள் கூறுகின்றன.
திருஞான சம்பந்தர் காலத்திலேயே திருச்சிற்றம்பலம் என்ற பெயரில்தான் இத்தலம் வழங்கப்பட்டதாக தெரிகிறது. சிதம்பர ரகசியம். தில்லைநாதரின் வலப்பக்கத்தில் ஒரு சிறு வாயில் உள்ளது. அதில் திரை போடப்பட்டு இருக்கும். திரை அகற்றப்பெற்று ஆரத்தி காட்டப்பெறும். இதனுள்ளே திருவுருவம் ஏதும் இல்லாமல் தங்கத்தால் ஆன வில்வ மாலை ஒன்று தொங்கவிடப்பட்டிருக்கும். இதன் ரகசியம் இத்தலத்தில் இறைவன் பஞ்சபூதங்களில் ஆகாய பூத வடிவில் குடிக்கொண்டுள்ளார் என்பதை உணர்த்துகிறது. ஆகாயத்திற்கு ஆதியும் இல்லை, அந்தமும் இல்லை. பஞ்சபூதங்களில் ஆகாயம் என்பதற்கு வான்மண்டலம் என்று பொருள் கொள்ளக்கூடாது. உலக உயிர்கள் அனைத்தும் இயங்குகின்ற இடைவெளியே ஆகாய நிலையாகும். பிரபஞ்சத்தின் வெளிநிலை அனைத்தும் ஆகாய நிலையே ஆகும். உயிர்களின் ஒவ்வொரு அசைவும் இயங்குகிற இயக்கம் அவன் அவற்றை அழகாக பாடினார் தாயுமானவர். குன்றாத மூவுருவாய் அருவாய் என்று தொடங்கும் தாயுமானவர் பாடல். ஒரு பொம்மலாட்டக்காரன் திரைக்கு பின்னால் மறைந்து நின்று பொம்மைகளை ஆட்டுவிப்பது போல நம்மையெல்லாம் ஆட்டுவிக்கும் சூத்திரக்காரியே இறைவன். இடையில் உள்ள திரைதான் மாயை என்பது. மாயை மறைப்பதினால்தான் நாம் எல்லாவற்றையும் விளையாட்டாக காண்கிறோம். இறைவனின் விளையாட்டை விளையாட்டுத்தனமாக காண்கிறோம். மாயை என்னும் திரையை விலக்கி எங்கும் நிறைந்த பரம்பொருளை காண வேண்டும் என்ற இறைநிலையை உணர்த்துவதே திரையை விலக்கி தரிசனம் காட்டும் சிதம்பர ரகசியம். அதுவே ஆகாய பூதம். திருவாரூரில் பிறக்க முக்தி, தில்லையை பார்க்க முக்தி, காசியில் இறக்க முக்தி, அண்ணாமலையை நினைக்க முக்தி என்பது உலகறிந்த ஒன்று. வாழ்நாளில் ஒரு முறையாவது சபாநாயகராம் ஆடலரசனை தரிசித்தால் முக்தியை பெற்றுவிடலாம். ஆனால் அகம் நிறைந்த பக்தியாக இருக்க வேண்டும். அதற்கு நந்தனார் என்னும் சிவத்தொண்டர் திருநாளை போவார் நாயனாராக மிளிர்ந்த வரலாறு நமக்கு சான்றாக விளங்குகிறது. வாழ்க்கையில் ஒரு முறை, அதுவும் முதல் முறையாக தரிசனம் செய்கையிலேயே இறைவனோடு கலந்தார். எனவே தில்லைநாதரை தரிசித்தாலே முக்தி. தரிசன நேரம் காலை ஆறு மணி முதல் பகல் பன்னிரெண்டு மணி வரை, மாலை நாலு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.